அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கு அன்பு வணக்கங்கள். குரு பெயர்ச்சியில் தங்கம் குவிக்கும் ராசிகள் யார்? நவகிரகங்களில் முழு முத சுபகிரகமாக விளங்குபவர் குரு பகவான். இவருக்கு உரிய உலோகம் தங்கம். குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இவர் வரும் மே பதினான்காம் தேதி பெயர்ச்சியாகி பன்னெண்டு மாதங்களுக்கு தன் சுப பலன்களை தருகின்றார். இதனால் இந்த ராசிகளுக்கு தங்கம் சேர்க்கும் பொன்னான வாய்ப்புகள் உருவாகின்றது. முதலில் mithunam. குரு பகவான் ஜென்மஸ்தானத்திற்கு வருவதால் பொருளாதாரம் பெருகும். இதனால் தங்கம் உங்கள் வீட்டில் சேரும். simmam. குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு வருவதால் நீங்கள் இதுவரை இழந்த செல்வங்களை குரு பகவான் அள்ளித்தரப்போகின்றார். thulam. பாக்கியஸ்தானத்துக்கு குரு பகவான் வருவதால் தொழில் மூலம் வரும் தன லாபங்களால் தங்கம் வாங்கும் முயற்சிகள் கைகூடும். thanusu. கலத்தரஸ்தானத்திற்கு குரு பகவான் வருவதால் உங்கள் வீட்டில் தங்கம் வாங்கும் பொன்னான வாய்ப்புகள் கைகூடும். kumbam. பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு குரு பகவான் வருவதால் உங்கள் கஷ்டங்கள் விலகி பணியில் வரும் வருமான லாபத்தால் தங்கம் வாங்கி சேமிப்பீர்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.